ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட என் காரியம் சீக்கிரமாக நடந்தால் நல்லா இருக்குமே, தாமதிக்கிறதே, தேவனுடைய திட்டம்தான் என்ன, அவருடைய செயல்பாடு தான் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய காரியங்களை குறித்து யோசித்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நான் சீக்கிரமாகவே உன் காரியங்கள் அனைத்தையும் நான் செயல்படுத்த போகிறேன் என்று சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரமாய் செய்வார். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறபடியினால தேவன் இந்த காரியத்தை சீக்கிரத்தில் செய்வார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சீக்கிரமாய் தேவன் நிச்சயிக்கப்பட்ட காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெறப் போகிறது. இந்த இடத்துல பார்க்கிறோம், அவனுடைய சொப்பனத்துக்கு அர்த்தங்கள் சொல்லும்படியாக யோசேப்புக்கு அங்கு அழைப்பு விடுகிறது. அந்த அழைப்பின் நிமித்தம் அவன் சொல்ல, நிச்சயமா இந்த காரியங்கள் நடக்க போகுது, அது சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்னு சொல்றதை அங்க பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமண காரியத்திலே சீக்கிரமாய் நடத்தி கொடுக்க போகிறார். வேலை காரியத்தை சீக்கிரமாய் நடத்தி கொடுக்க போகிறார். ஏன்னா தேவனால் அது நிச்சயிக்கப்பட்டதாய் இருக்கிறபடியினால் தேவன் தடைப்பட்ட எல்லாவற்றையும் நேர்த்தியாய் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்து உங்களை கனப்படுத்தும்படியான காரியத்தை தேவன் உன்னத்திலிருந்து செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, சீக்கிரமாகவே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் அனைத்தையுமே செயல்படுத்த போகிறார். இந்த நாட்களில் நீங்க என்னென்ன காரியங்களுக்காக தேவனுடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணினீர்களோ அந்த காரியத்தை செயல்படுத்த போகிறார். எந்த காரியத்திலே துக்கமா இருந்தீர்களோ அந்த காரியத்திலே சந்தோஷத்தை கொடுக்கும்படியான காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். எதெல்லாம் செயல்படுத்தணும்னு நினைக்கீங்களோ அதெல்லாம் இந்த நாளில் செயல்படுத்தப்பட போகிறது. அதுவும் சீக்கிரமாகவே தேவன் அந்த காரியங்கள் அனைத்தையும் செயல்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும்படியான காரியத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீக்கிரமாய் காரியங்களை நிர்வாகிக்க பண்ண போறீங்கப்பா. அது பரலோகத்தில் நிச்சயிக்கப்பட்டபடியினாலே அது சீக்கிரத்தில் நடக்கும் ஆண்டவரே. இந்த நாளில் சுகவீனமாய் இருக்கக்கூடிய சரீரத்துல சீக்கிரத்துல அவருடைய சுகப்படுத்தி அவர்களை கனப்படுத்தி எழும்பி நடக்க பண்ணுங்க தகப்பனே. இந்த நாள்ல பிள்ளையுடைய திருமண காரியங்கள், வேலை காரியங்கள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே நீர் கூட இருந்து ஆளுகை செய்து கனப்படுத்துங்க. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலும் மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று சொன்ன வேத வசனத்தின்படி மறைவு இல்லாதபடிக்கு எல்லா காரியத்தையும் வெளியரங்கமாக்கி பிள்ளைகளை மகிழ்ச்சியும் ஆண்டவருடைய சந்தோஷம் காணும்படி கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.